தை மாதத்திற்கான பலாபலன்கள் கடக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த மாதம் ரொம்ப சூப்பருங்க. ஒரு அதி அற்புதமான மாதம். ஒரு ரெண்டு விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா விஷயங்களுக்கும் இந்த மாதம் சூப்பர் கடகத்துக்கு. சரி, என்னென்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல் அமைப்பு வேலை வாய்ப்பில்லாத அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தகுதி, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னவோ அது சார்ந்து கடுமையாக வேலைக்கு முயற்சிங்க. 6 பணி மன்னிக்கணும், 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாவது, தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு உங்கள் தொழில் நல்ல விரிவாக்கம் பெறும் அல்லது தொழில் நல்ல பாப்புலாரிட்டியை எட்டும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் லெவல் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல் மேன்மைதனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல மேன்மைதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. தொட்டது துலங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, திருமண அமைப்புகள் கைகூடி வருகிற ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கல்யாண பேச்செல்லாம் நல்லபடியாக முடிக்கப்படும். இது ஒரு அமைப்பு. ஏற்கனவே மன வாழ்க்கைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, கல்யாணம் ஆகிறவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், மன வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு அன்பு நண்பர்களே இந்த மாதம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தொட்டதுக்கெல்லாம் குத்தம் கண்டுபிடிப்பாங்க மனைவி, தொட்டதுக்கெல்லாம் குத்தம் கண்டுபிடிப்பாங்க கணவர். இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் அப்பப்ப இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதுவும் குறிப்பா 8ஆம் இடமோ 6ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குது, இல்லை உங்க லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுல ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோட தசை நடக்குது, இல்லை புக்தி நடக்குதுன்னா உறுதியாக கருத்து வேறுபாடுகள் வரும். ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். யார் பெரிய ஆளு, நீயா நானு ஈகோ பார்க்கறதுல ஒன்றும் பெரிய மேன்மை கிடையாது அப்படிங்கிறத கடகத்து அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. மற்றபடி இந்த பொது வாழ்க்கையில நல்ல பேர் எடுக்கிறது, சமூகத்துல நல்ல அந்தஸ்து பெறுறது, கௌரவம் பெறுறது, உங்களோட பேர் கொஞ்சம் வெளியில தெரியுது, முக்கிய பணிகள்ல ஏதேனும் உங்களுடைய பெயர் அடிபடுறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆன்மீக பணிகளை எடுத்து பண்றீங்கன்னா அங்கே நீங்கள் கொஞ்சம் முதன்மையா இருக்கிறது, ஆஃபீஸ் ஒர்க் பண்றீங்கன்னா அங்கே முதன்மையா இருக்கிறது, யார் எங்கே இருக்கின்றீர்களோ அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப வளர்ச்சி உண்டு தொழில் உத்தியோகத்துல. ஸோ நல்ல மதிப்பு மரியாதையையும் பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இது உடல்நிலையில கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைவதனால் கடகராசி அன்பர்கள் ஆரோக்கிய அமைப்புகள்ல கவனமாக இருக்கணும். ஏதாவது கட்சி பதவிகள், அரசியல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஸோ ஓவராலாகவே இந்த மாதம் வேலை, வருமானம், பொருளாதாரம் இந்த அமைப்புகளுக்கு பரவாயில்லை என்கின்ற அமைப்புகளில் உண்டு. மன வாழ்க்கையிலையும் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்திக்கிடணும். பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும், ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பீங்க இந்த மாதம். அந்த மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி எல்லா விஷயங்களுமே இந்த மாதம் மிக சிறப்பானதாக அமைகிறது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அனைத்து கடகராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். 3, 6, 8 இந்த 12 இந்த 4 பாவகம் சம்பந்தப்பட்ட தசையை தவிர எந்த தசை புக்தி நடந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஃப்ளோவாக வண்டி ஓடிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.